வணக்கம் நண்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்க நல்லா இருப்பீங்க, சூப்பரா இருப்பீங்க. இப்ப இருக்கிறதை பார்க்கலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகளின் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். வாழ்க்கையில சோர்ந்து போகாதீங்க, டயர்ட் ஆகாதீங்க, மகிழ்ச்சியா இருங்க, என்ஜாய்மெண்டா இருங்க. ஏனென்றால் உங்க மேல இருக்கிற சுமைகள், கஷ்டங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், எதிர்ப்புகள் இதெல்லாம் வந்து உங்க மேல மன அழுத்தத்தை ஏற்படுது. ஆனா உங்க மேல இருக்கிற மன அழுத்தத்தை நீங்க பாக்குறீங்க, ஆனா உங்க மேல இருக்கிற வாக்குத்தத்தங்களை பார்ப்பதில்லை. வாக்குத்தத்தம் என்ன? நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் உங்களை சிறந்திருக்கும்படி செய்வேன். அப்ப தேவன் உங்களை இந்த உலகத்துல சிறந்திருக்கும்படியாக செய்வார் என்றால் அப்ப என்ன இருக்குது என்றால் உங்களுக்கு மூன்று காரியங்கள். ஒன்று, உங்களுடைய ஆயுசு நாட்கள், தீர்க்க ஆயுசு நாட்கள், நோய் இல்லாத வாழ்வு. நோயோடு சுகத்தோடு பலவீனத்தோடு இருக்கலாம் இன்னைக்கு, ஆனா நீங்க நோய் இல்லாம வாழ போறீங்க, சுகத்தோடு தேவன் வாழ வைக்க போறார். ரெண்டாவதாக, இந்த உலகத்துல நீங்க தான் மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள், மிகப்பெரிய கோடீஸ்வரர். இன்னைக்கு ஒண்ணு இல்லாம இருக்கலாம், இன்னைக்கு இருக்குது நினைச்சு தோண்டு போகாதீங்க. கோடிகளுக்கு நீங்க தான் அதிபதியாக போறீங்க. மூன்றாவது, நீங்க உங்களை குறித்து இந்த உலகம் கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி சீப்பாக மதிப்பிட்டு பேசலாம். ஆனா உங்களை எல்லா இடத்திலையும் கடவுள் கனமுடையவர்களாக, மதிப்புடையவர்களாக, பேரும் புகழ்ச்சியோடு கூட இந்த உலகத்துல கர்த்தர் உங்களை வைக்க போகிறார். அப்படி வைக்கும்போது என்ன நடக்கும் தெரியுமா? சொல்லட்டுங்களா? சொல்லிடுறேன். ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி பெரியபாளையம்.